என்ன பாரதி, போட்டிக்கு தயாரா? நான் ஒரு ஈற்றடி கொடுக்கறேன், நீ உடனே ஒரு வெண்பா பாடணும். பாரதி சின்ன பயல்.
காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனைப் பார் அதி சின்ன பயல்.
அவர் பாரதி கிட்ட போய், என்னை மன்னிச்சிரு பாரதி, உன்கிட்ட சரஸ்வதி கடாட்சம் பூரணமா இருக்கு, நான் தான் பொறாமையினால இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன், நீ வருங்காலத்துல ஒரு மிகச்சிறந்த கவிஞனா வருவ. அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் Niranjan Bharathi, mahakavi பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். பாரதியாருக்கு அவருடைய பெற்றோர் வைத்த பெயர் சுப்பிரமணியன், சுருக்கமா சுப்பையா. பாரதியாருக்கு பதினோரு வயது இருக்கும்போது எட்டயபுரம் சமஸ்தானம் அவருக்கு பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது. அதற்கு பிறகுதான் அவர் வந்து சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு ஆனாரு. காலப்போக்குல பாரதியார் அப்படின்னு அது மாறிச்சு. இந்த ஆர் அப்படிங்கிறது ஒரு மரியாதை விகுதி. பாரதி வந்து திருநெல்வேலி ஹிந்து கல்லூரி அந்த பள்ளியில படிச்சார். அவருக்கு ஒரு சீனியர், ஒரு மூத்தவர் இருந்தாரு. அவரும் ஒரு புலவர் தான். அவருடைய பேர் வந்து காந்திமதிநாதர். அவருக்கு பாரதி மேல கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் இருந்தது. எப்படி இவனுக்கு போய் பாரதி பட்டம் கொடுத்தாங்க? அந்த காலகட்டங்கள்ல புலவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடிக்கடி தங்களுக்குள்ள போட்டி வச்சுப்பாங்க, பரிசுகள் கொடுத்துப்பாங்க. இதற்கு வந்து புலமை காய்ச்சல் அப்படின்னு பேரு. காந்திமதிநாதர் என்ன முடிவு பண்ணார் அப்படின்னா, நாம பாரதிய ஒரு போட்டிக்கு கூப்பிடுவோம், ஒரு ஈற்றடி கொடுப்போம். பாரதி போட்டிக்கு தயாரா? தயார். இப்ப நான் ஒரு ஈற்றடி கொடுக்குறேன், நீ உடனே ஒரு வெண்பா பாடணும், சரியா அப்படின்னாரு. சரிங்கண்ணா கொடுங்க அப்படின்னு பாரதி சொன்னதும் காந்திமதிநாத புலவர், பாரதி சின்ன பயல், இதுதான்ப்பா ஈற்றடி, பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சுத்தி இருந்த புலவர்கள் எல்லாம் சிரிச்சிட்டாங்க. இதை வந்து காந்திமதிநாதர் வேண்டுமென்றே பாரதியை வந்து அவமானப்படுத்துவதற்காக கொடுத்த ஈற்றடின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. பாரதி ஆனா உடனே தோண்டெல்லாம் போகல. சரி வெண்பா பாடுறேனே, இதோ கேளுங்க அப்படின்னு சொல்லி பாரதி என்ன வெண்பா பாடினார் தெரியுமா?
என்ன பாரதி, போட்டிக்கு தயாரா? நான் ஒரு ஈற்றடி கொடுக்கறேன், நீ உடனே ஒரு வெண்பா பாடணும். பாரதி சின்ன பயல், இதுதான் ஈற்றடி. எங்க பாடு பாரதி.
ஆண்டில் இளையவன் என்றந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்து என்னை ஏளனம் செய் மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனைப் பார் அதி சின்ன பயல்.
அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அந்த புலவர் சபை பெரும் ஆரவாரம் செஞ்சது. பாரதியாருடைய அந்த வார்த்தை விளையாட்டுல காந்திமதிநாதர் வந்து திகைச்சு போயிட்டார். நாம வந்து சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா இந்த சின்ன பையன் நம்மளை வந்து சம்பவம் செஞ்சிட்டானே அப்படின்னு அவரால் அதை நம்ப முடியல. இதை பாரதியார் கவனிச்சிட்டாரு. என்னதான் இருந்தாலும் வயதுல மூத்தவர் இல்லையா, அவர் மனசை வருத்தப்படுற மாதிரி நாம் அப்படி பாடியிருக்க கூடாதோ, சரி மாத்தி பாடுவோம் அப்படின்னு சொல்லி வெண்பாவை மாத்தி பாடினார்.
ஆண்டில் இளையவன் என்று ஐய அருமையினால் ஈண்டின்று என்றன் தன்னை நீ ஏந்தினையால் மாண்புற்ற காரது போல் உள்ளத்தான் காந்திமதி நாதர்க்கு பாரதி சின்னப் பயல்.
அதை கேட்ட பிறகு புலவர்களுக்கு இன்னும் பாரதியார் மேல மதிப்பு அதிகமாயிடுச்சு. காந்திமதிநாதருக்கு தன்னுடைய தவறு என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. அவர் பாரதி கிட்ட போய், என்னை மன்னிச்சிரு பாரதி, உன்கிட்ட சரஸ்வதி கடாட்சம் பூரணமா இருக்கு, நான் தான் பொறாமையினால இந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன், நீ வருங்காலத்துல ஒரு மிகச்சிறந்த கவிஞனா வருவ, அதுல எள்ளளவு எனக்கு சந்தேகம் இல்லை அப்படின்னு மனசார வாழ்த்தினார்.
என்னை மன்னிச்சிரு பாரதி, பொறாமை என்னுடைய கண்ணை மறைச்சிடுச்சு. உன்கிட்ட சரஸ்வதியுடைய கடாட்சம் பூரணமா இருக்கு. நீ வருங்காலத்துல மிகச்சிறந்த கவிஞனா வருவ, இது சத்தியம்.
பின்னால பாரதியார் தன்னுடைய பதினைந்து பதினாறு வயதுல இளசை ஒருபா ஒரு பகுது அப்படிங்கிற ஒரு பிரபந்தம் எழுதினார். அவருடைய முதல் பக்தி படைப்பு அதுதான். இந்த படைப்பை பாராட்டி காந்திமதிநாத புலவர் ஒரு வாழ்த்துப்பா எழுதி கொடுத்தார். பாலா கற்கண்டா பழம் பொருந்தும் இன்னமுதால் ஆகும் பாகா தமிழுருவா ஏலாதி இட்ட சர்க்கரையா ஏரிளசை பாரதியார் தொட்ட ஒரு பா ஒரு பகுது. தன்னை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினைச்ச காந்திமதிநாத புலவரை தன்னுடைய தமிழ் புலமையால பாரதியார் வென்ற இந்த கதை பல பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி சின்ன வயசுல பல பேர் கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிகள்ல கலந்து கொண்டு பாரதியார் நிறைய பாடல்கள் உடனே உடனே பாடியிருக்காரு. ஆனா துரதிர்ஷ்டவசமா அந்த எல்லா பாடல்களும் நமக்கு கிடைக்கல. இந்த காணொளி நிச்சயமா உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும், ரொம்ப தகவல் பூர்வமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பாரதி கான்சியஸ்னஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி.